ஜெயந்தி தேவி கோவில் அறிமுகம். ஜெயந்தி தேவி கோவில் பஞ்சாபின் மொஹாலி மாவட்டத்தில் அமைந்துள்ள ஜெயந்தி மாஜரி கிராமத்தின் ஒரு மலைப்பகுதியில் அமைந்துள்ளது. இந்த கோவில் சந்தீகார் நகரிலிருந்து பதினைந்து கி. மீ தூரத்தில் உள்ளது. வரலாறு. இந்த கோவில் ஜெயந்தி என்னும் வெற்றியின் தேவியின் பெயரால் பெயரிடப்பட்டது. பாண்டவர்கள் ஜெயந்தி தேவி கோவிலை கட்டினார்கள். அதன் சுற்றுப்பகுதியில் ஜெயந்திபுரி நகரம் உருவானது. சந்தீகார் உருவாக்கம். புதிய சந்தீகார் திட்டத்தின் போலியானத்தில் ஜெயந்தி மாஜரி கிராமம் சந்தீகார் நகரின் எல்லைக்குள் கொண்டுவரப்பட்டது. பஞ்சாப் மண் மற்றும் நீர்ப்பாதுகாப்புத் துறை இந்த பகுதியில் ஜெயந்தி அணை என்ற பெயரில் ஒரு அணையை கட்டியது. இது மழைநீரை சேகரிக்கும் நீர்த்தேக்கம் ஆகும். இந்த நீர் விவசாய சாகுபடிக்கு பயன்படுத்தப்படுகிறது. இந்த இடத்தை ஒரு அழகிய சுற்றுலா மற்றும் மத தலமாக வளர்க்க முடியும். சந்தீகாருக்கு வரும் சுற்றுலா பயணிகளை கோவிலை தரிசிக்க வழிநடத்த முடியும். வரலாற்று கதை. மாதா ஜெயந்தி தேவி குறித்த சொல் பரம்பரை சுமார் ஐநூற்று ஐம்பது ஆண்டுகள் பழமையானது, லோதி வம்சத்தின் காலத்தில். அந்த நேரத்தில் ஹத்னூர் என்ற ஒரு ஜாகீரின் அரசனுக்கு இருபத்திரண்டு சகோதரர்கள் இருந்தனர். அவர்களில் ஒருவன் காங்ரா அரசின் மகளுடன் திருமணம் செய்து கொண்டான். அவள் மாதா ஜெயந்தி தேவி மீது பக்தி கொண்டவள். திருமணத்திற்குப் பிறகு தேவியிடம் இருந்து பிரிய வேண்டிய நிலை அவளை மிகவும் கவலைக்குள்ளாக்கியது. அவள் தீவிரமாக பிரார்த்தனை செய்தாள். அவளது பக்தியால் ஈர்க்கப்பட்ட தேவி எப்போதும் அவளோடு இருப்பேன் என்று வாக்கு அளித்தாள். மணவாட்டியின் பல்லக்கை ஹத்னூரில் இருந்து திரும்பியபோது அது திடீரென மிக கனமாகி விட்டது. மணவாட்டி தன் தந்தைக்கு தனது கனவைப் பற்றி தெரிவித்தாள். ராஜா தேவியின் உருவத்தை மற்றொரு பல்லக்கில் வைத்துக்கொண்டு தனது மகளுடன் அனுப்பினார். ஹத்னூரின் ராஜா தன் ஜாகீரில் ஒரு மலைப்பகுதியில் தேவியின் கோவிலை கட்டினான். பின்னர் ஹத்னூரில் ஆட்சி பொறுப்பேற்ற கராரியர் கோவிலை புதுப்பித்தார் மற்றும் அதை விரிவாக்கினார். முக்கியத்துவம். மாதா ஜெயந்தி தேவி காங்ரா பள்ளத்தாக்கில் உள்ள ஏழு தேவிகளுள் ஒருவராவார். மற்ற தேவிகள் நைனா தேவி, ஜ்வாலாமுகி, சிந்த்பூர்னி, மாதா மான்சா தேவி, பிரஜேஸ்வரி மற்றும் சாமுண்டா தேவி. ஜெயந்தி மாஜரி கிராமவாசிகள் தங்கள் வீடுகளை ஒரே மாடி உயரம் வரை மட்டுமே கட்டுகின்றனர். கோவிலின் அடியில் ஒரு பழமையான கிணறு உள்ளது. இது வருடம் முழுவதும் இனிய நீரை வழங்குகிறது. மாதா ஜெயந்தி தேவி தனது பக்தர்களின் பிரார்த்தனைகளை கேட்கும் தெய்வமாக கருதப்படுகிறார். புவியியல். கோவிலுக்கு செல்லும் சாலை மண்டலத்தில் கதிரை, நெல், வளைந்த மரங்கள், பீப்பல் மற்றும் மாமரம் போன்றவை காணப்படும். சுற்றியுள்ள பகுதிகளில் பரந்த பசுமை மற்றும் சிறு பெரிய குளங்கள் உள்ளன. கோவில் பகுதி ஒரு கூம்பு போன்ற மலைகளால் சூழப்பட்டுள்ளது. இது ஒரு மர்மமான தோற்றத்தை வழங்குகிறது.
கோவில் வளாகம். கோவில் அருகே ஒரு பெரிய பூங்கா மற்றும் ஜெயந்தி தொல்பொருள் அருங்காட்சியகம் உள்ளது. கோவிலுக்குள் நுழைவது ஒரு பெரிய வாயிலின் வழியாக, சுமார் நூறு எளிதான படிகளை ஏறி கோவில் வளாகத்தை அடைய வேண்டும். படிகளின் ஓரங்களில் சிறிய கடைகளில் தேங்காய், வளையல்கள், அலங்காரப் பொருட்கள், பக்தி பாடல்களைக் கொண்ட கேசட் பொம்மைகள் மற்றும் மாதாவின் படங்கள் விற்கின்றன. கோவில் மலைப்பகுதியின் உச்சியில் அமைந்துள்ளது. இங்கிருந்து சுற்றியுள்ள பகுதிகளின் அழகிய காட்சிகளை காணலாம். கர்ப்பகிரகத்தில் மாதாவின் கற்சிலை உள்ளது. வெளியே சிவபெருமான், விநாயகர், லட்சுமி, பாலசுந்தரி மற்றும் லோக்தா தேவியின் சிலைகள் உள்ளன. திருவிழாக்கள். பிப்ரவரி மாதத்தில் பௌர்ணமி அன்று மற்றும் ஆகஸ்ட் மாதத்தில் இங்கு பெரிய திருவிழாக்கள் நடக்கின்றன. இதில் சுமார் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் மக்கள் கலந்து கொள்கிறார்கள். பக்தர்கள் நவராத்திரி, பிற புண்ணிய நாட்கள் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இங்கு வருகிறார்கள். கோவிலை இரண்டு குழுக்கள் நிர்வகிக்கின்றன. இதில் ஒன்றை புரோகிதர் குடும்பம் மற்றும் ஜெயந்தி மாஜரி கிராமவாசிகள் மற்றும் மற்றொன்றை முல்லாபூர் நிவாசிகள் நிர்வகிக்கின்றனர். இரு குழுக்களும் அன்னதானத்தை ஏற்பாடு செய்கின்றன. வருமானத்தின் ஒரே மூலமாக பக்தர்களின் நன்கொடை உள்ளது. தற்போது கோவில் வளாகத்தில் பக்தர்களுக்கு இரவு தங்கும் வசதி உள்ளது. மேலும் தர்மசாலை கட்டும் பணிகள் நடக்கின்றன. புரோகிதரின் பதினொன்றாவது தலைமுறை கான்ராவிலிருந்து வருகை தந்த உருவத்தைப் போல தற்போது கோவிலின் புனித கடமைகளை நிறைவேற்றுகிறார்கள்.